வணக்கம். உறவுகளை பேணுவோம். இன்றைய இளம் தலைமுறையினருக்கு கடந்த கால வரலாற்றை அறிந்து கொள்வதை விட எதிர்கால தேடல்களை மேலோங்கி இருக்கின்றது. பலருக்கு இன்னும் தனது குடும்ப பரம்பரை பற்றி தெரியாமல் இருப்பதுதான் வேதனை. அன்றைய காலத்தில் 7 தலைமுறைகளை அறிந்து வைத்திருந்தார்கள். தந்தை, தாய், பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, ஓட்டான், ஓட்டி, சேயோன், சேயோள், பரம்பரை என்று அதை வரிசையும் படுத்தினர். ஆனால் இன்றைக்கு 3வது தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை பற்றி கூட யாருக்கும் தெரிவதில்லை. கடந்த காலங்களில் சொந்த ஊரிலே கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்தவர்கள் ஏராளம். பெரிய வீட்டில் மரங்கள் சூழ்ந்திருக்க தாத்தா பாட்டி, பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா சித்தி, அத்தை மாமா, அவர்களின் பிள்ளைகள் என ஆரவாரத்துக்கும் ஆசுவாசத்துக்கும் பஞ்சம் இல்லை. என்றைக்கு விவசாயம் லாபகரமான தொழிலாக இல்லாமல் போனதோ அன்னைக்கு ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள் தனித்தனியாக பிரிய தொடங்கிவிட்டனர். நாம் தான் சொந்த ஊரிலே கஷ்டப்படுகின்றோம், நம் பிள்ளையாவது நன்கு படித்து நல்ல வேலைக்கு சென்று கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் விருப்பத்துடன் படிப்புக்காக வெளியூருக்கு செல்லும் குழந்தைகள் ஏராளம். அவர்களும் படித்து வேலையை தேடிக்கொண்டு அங்கே செட்டிலாகி விடுகின்றனர். ஆனால் இப்போது கோடை காலம், பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை காலம். இந்த நேரத்திலாவது நகரத்தில் இருந்து நரக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகளை சொந்த கிராமத்தில் தாத்தா பாட்டி வீடுகளுக்கு அனுப்பி வைக்கலாம். நமக்கு தான் விடுமுறை கிடைப்பதில்லை. விடுமுறையில் இருக்கும் குழந்தைகளையாவது சொந்த ஊரில் சுத்தமான காற்றை சுவாசிக்க வழிவகை செய்யலாம். அங்கு பெற்ற பிள்ளைகளுக்காக ஏங்கி தவிக்கும் முதிய வயதில் உள்ள பெற்றோர்கள் பேர பிள்ளைகளை பார்த்தாவது சற்று நெஞ்சம் குளிர்வடையும். குழந்தைகளுக்கும் உண்மையான அன்பு பாசமும் கிடைக்கும். காகிதத்தால் செய்யப்பட்ட பட்டம் எவ்வளவு உயரத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் அதன் பிடி நூலில் அடிப்பகுதியில் தான் இருக்கின்றது. அதுபோலத்தான் நாம் இன்றைய உலகில் எந்த மூலையில் வாழ்ந்து வந்தாலும் நமக்கான பிணைப்பு நாம் பிறந்த ஊருடன் இருக்கின்றது. எனவே சொந்த மண்ணையும் மண்ணில் வசிக்கும் உறவுகளை பேணி பாதுகாப்போம், சிந்திப்போம். நன்றி.